எப்போதுமே ஒரே மாதிரி கீரை பொரியல் செஞ்சுட்டு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதையும் நம்ம சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம சோறுக்கு வேறு எந்த தொட்டுக்கையுமே நம்ம செய்ய தேவையில்லை. குழம்பு வைக்கல அப்படின்னு சொன்னால் கூட இதையே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான சிம்பிளான கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் முளைக்கீரை தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதை முருங்கைக்கீரையில் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா சுத்தமாக அலசி கழுவி அதை எடுத்து வச்சுக்குவோம். ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காவில் கீழ்ப்பக்கம் இருக்கிற கருப்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம அதை தோலை சீவி எடுத்துருவோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், இது கூடவே காரத்துக்கு தகுந்தது மாதிரி பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இது மூணையும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சம் இந்த மாதிரி கரகரப்பாக நம்ம திருவுனது மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சி வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம மிக்சியில் அந்த மாதிரி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அதையும் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றும் போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயமும் இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நைஸாக சின்னதாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம்தான் இந்த கூட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைனாக்கா நீங்கள் பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பாதி அளவு வதக்குனா போதும். சில சமயத்தில் கீரை கூட பருப்பு சேர்த்து நம்ம பருப்பு கூட்டு செய்யும்போது சில பேருக்கு அது ஒத்துக்காமல் வயிறு கொஞ்சம் உப்புசம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு நம்ம பருப்பு கூட்டு செஞ்சோம்னாக்கா அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் தாராளமாக நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது கூட நம்ம அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரையும் இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் சுருளை வதங்குறது மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கின்னு கீரையை எப்போதுமே நம்ம மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. கீரையை மூடி வச்சு நம்ம வேக வைக்கும் போது அதோட பச்சை கலரு நமக்கு அப்படியே போயிடும். அது நல்ல ஒரு கருத்த மாதிரி ஒரு கலர் வந்துடும். இப்போ இதை பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் பாதி வதங்கின பிறகு இதில் உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம உப்பு எப்போதுமே கீரை சாறு மாதிரி உள்ளதெல்லாம் வைக்கும் போது லாஸ்ட்டில் தான் நம்ம கீரை சேர்க்கணும். இந்த மாதிரி வதக்கல்லாம் நம்ம செய்யும்போது ஃபஸ்ட்லேயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கீரை வதக்கும் போது சட்டியை நம்ம சின்ன சைஸில் வச்சுக்க வேணாம், கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தால் தான் நம்ம கீரை கொஞ்சம் ஜாஸ்தியான அளவில் இருக்கும். அது வதங்கும் போது தான் நல்லா சுருண்டு நமக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக நமக்கு வரும். அதனால் சட்டி சைஸு கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கி அப்படியே ரொம்ப கம்மியாக நம்ம போட்டது எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ இந்த சமயத்தில் நான் ஒரு அரை கப்பு அளவு நான் பாசிப்பருப்பை வேக வச்சு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே இந்த பருப்பையும் இந்த கீரையில் போட்டுக்கோங்க. நம்ம சாதாரணமாக நாங்கள் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு கீரையை அதில் போட்டுடுவோம். இந்த மாதிரி வதக்குனது மாதிரி செய்ய மாட்டோம். ஆனால் கேரளா சமையலில் இந்த மாதிரி வதக்கிட்டு தான் அதில் பருப்பு சேர்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ டேஸ்ட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை இதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் மட்டும்தான் இதுக்கு நம்ம சேர்த்துருக்கிறது. வேறு எந்த மசாலாவுமே இதுக்கு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜீரகத்தூள் கூட இதுக்கு போட வேணாம். மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் இருந்தாவே போதும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்குவோம். நம்ம எப்போதுமே எல்லா சமையலையுமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் இந்த கீரையை நம்ம செய்யணும். ஃபஸ்ட்லேயே நம்ம செஞ்சு வச்சிட வேணாம். லாஸ்ட்டாக செஞ்சுட்டு சூடு காட்டாமல் நம்ம அதை அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். அதனால தான் கடைசியாக செய்யணும். நம்ம சாப்பாடை சாப்பாட்டு மேஜையில் வச்சுட்டு கூட இந்த மாதிரி கீரையை டக்குன்னு செஞ்சு எடுத்து வச்சிடலாம். பருப்பை மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா போதும், அவ்வளோதான். இப்போ சூப்பராக நமக்கு கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதுக்கு பிறகும் அவங்க ஒரு தாளிப்பு ஒன்று இதில் தாளித்து போடுவாங்க. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் ஊற்றிக்குவோம். தேங்காவும் தேங்காய் எண்ணெயும் கேரளா சமையலில் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு தலைமுடி பார்த்திங்கன்னா அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். அதனால் நம்மளும் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு தேங்காய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்ததை இந்த மாதிரி இதில் சேர்த்துக்குவோம், அவ்வளோதான். இப்போ லேசாக கிண்டி விட்டு சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?